ஐம்பது வருட உப்பு கரையும் அஞ்சே நிமிஷத்தில் காணாமல் போகும். ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த பாத்ரூம் க்ளீனிங் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் காணாமல் போயிடும். பாருங்கள், ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஈஸியாக பாத்ரூமை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதனால் டைல்ஸுக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் முட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முட்டை தோலை தூக்கியே போட மாட்டீங்க. இந்த tips தெரிஞ்சிச்சு அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் முட்டையோட சேகரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நான் ஒரு ஒன் மந்த்தாக வந்து நான் யூஸ் பண்ண முட்டையோட ஓடெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் போட்டு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதை வச்சு நிறைய ப்ராசஸ் நம்ம யூஸ் பண்ணலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி மிக்சி பிளேடு ஷார்ப் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி முட்டை ஓடுகள் நாலஞ்சு சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்து நீங்கள் நல்லா ஷார்ப் பண்ணீங்க அப்படின்னா மிக்சி பிளேடு ஷார்ப் ஆகுறது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த அரைச்ச துகள்களையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான், நிறைய இதுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி நான் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சதுமே மிக்சி பிளேடு ஷார்ப் ஆகுறது மட்டும் இல்லாமல் இந்த அரைச்ச முட்டை ஓடுகளையும் நம்ம க்ளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணலாம். மேல் முட்டை ஓட்டை நீங்கள் கண்டிப்பாக தூக்கி போட மாட்டீங்க. இந்த மாதிரி முட்டை ஓடுகள் நம்ம தூள் பண்ணி எடுத்ததை இந்த கடாய் பார்த்துக்குங்க, அலுமினிய கடாய் தான். எந்த அளவுக்கு நம்ம கம்பி ப்ரஷ் வச்சு தேய்ச்சாலும் இந்த பாத்திரத்தில் இருக்கிற இந்த கரைகள் வந்து போகவே போகாது. அழகாக இந்த முட்டை ஓட துகள்களை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் லெமனை இந்த கடாய் மேலே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த முட்டை ஓடுகள் அந்த துகள்களை இந்த மாதிரி போட்டுட்டு கம்பி ப்ரஷ் ஒன்று வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அழகாக க்ளீன் ஆகி வந்துருங்க. அந்த கருப்பு அப்படியே எடுத்துகிட்டு வரும். நீங்கள் கொஞ்சமாக விம் லிக்விட் அல்லது நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பை கொஞ்சமாக தொட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சாலே வந்து கை வலிக்காமல் அழகாக நம்ம பளபளன்னு பாத்திரத்தை ஆக்கிடலாம். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் இந்த முட்டை ஓடு அழகாக அந்த கரைகள் எல்லாத்தையுமே எடுத்துரும். இந்த கரையை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த அரைச்சி வச்ச இந்த முட்டை ஓடுகளை இந்த வீட்டில் ரோஸ் பூ செடியெல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த செடிகளுக்கு இது உரமாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் தேக்க தேக்க எந்த அளவுக்கு டார்க்காக கருப்பாக வருதுன்னு. இந்த இந்த மாதிரி விடாப்புடி கரைகளையும் அழகாக இந்த முட்டை ஓடு க்ளீன் பண்ணிடும். இப்போ இதை நம்ம நான் தண்ணியில் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த கரையெல்லாம் எப்படி காணாமல் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. முட்டை ஓடுகளை இனிமேல் இந்த மாதிரி அடி பிடிச்ச பாத்திரம், இந்த மாதிரி ரொம்ப கரை பிடிச்ச பாத்திரத்துக்கு கூட நீங்கள் போட்டு கழுவுனீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கத்திரிக்கோல் ஷார்ப் பண்ணுறதுக்கு முட்டை ஓடுகளை வச்சு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப் ஆகுங்க, நல்லா சூப்பராக வெட்டும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. தூக்கி போடுற முட்டை ஓடை இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கத்திரிக்கோல் நிறைய பேருக்கு நுனி பகுதியில் வெட்டவே வெட்டாது. இந்த மாதிரி முட்டை ஓடை நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நுனி பகுதியும் நல்லா கட் ஆகும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்க இந்த முட்டை ஓடு கல்லுப்பு, இந்த துகள்களை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி கொஞ்சமாக க்ளீன் பண்ணி தான் காட்ட போகிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நிறைய முட்டை ஓடை அரைச்சி கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஒரு ஹாஃப் லெமன் வந்து நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பாத்ரூம் கழுவுற ஹேர் பிக்குங்க. இது வந்து ஒன் டீஸ்பூன் அல்லது ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுடைய கரைகள் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. நான் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு ஹேர் பிக் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேர்த்திருக்கிறது எல்லாமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இந்த முட்டை ஓடுகள் வந்து உப்பு கரையை அழகாக நீக்கிறதுக்கு உதவுங்க. நம்ம கை வலிக்காமல் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பாருங்கள், கலக்கும் போது எந்த அளவுக்கு நுர மாதிரி வருதுன்னு. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட உப்பு கரையாக இருந்தாலும் காணாமல் போயிடும். மேக்ஸிமம் வாடகை வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பாத்ரூம் க்ளீனிங் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம வாடகை வீடு போகும்போது பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து ரொம்ப ரொம்ப டேட்டியாக இருக்கும். அந்த மாதிரி பாத்ரூமை வந்து நீங்கள் அழகாக இந்த லிக்விடை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த லிக்விடை கொஞ்சமாக கம்பி ப்ரஷில் தொட்டு அந்த டைல்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. எப்படி அந்த கரை காணாமல் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். கம்பி ப்ரஷ்ஷை உங்களுக்கு கையில் தொட்டு எடுத்து தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் துணி துவைக்கிற அந்த ப்ரஷ் இருந்துச்சு அப்படின்னா அதில் இந்த கம்பி ப்ரஷ்ஷை வச்சு கட்டி விட்டுடலாம். அல்லது ஒரு சீப்பில் வச்சு நல்லா ஒரு நூலை போட்டு கட்டி விட்டுட்டிங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து கையிலேயே க்ளீன் பண்ணுறேங்க. உங்களுக்கு இந்த ஹேர் பிக்லாம் செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் கையில் க்ளவுஸை மாட்டிக்குங்க. இப்போ கொஞ்சமாக தொட்டு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த உப்பு கரையெல்லாம் காணாமல் போகுதுன்னு. இந்த மாதிரி கம்பி ப்ரஷ்ஷை வச்சு நல்லா இந்த மாதிரி எந்த இடத்துல உப்பு படிஞ்சிருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விடை தொட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக அழகாக போயிருங்க. நம்ம ரொம்ப அமுத்தி தேய்க்கணுன்ட்டு கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விடை இந்த மாதிரி தொட்டு தேய்ங்க. எந்த அளவுக்கு அந்த கரைகள் எல்லாம் எடுத்துகிட்டு வருது நீங்களே பாருங்களேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இப்போ தேய்க்கும் போதே நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கும் தெரியும். நம்ம தேய்ச்ச பக்கமும் தேய்க்காத பக்கமும் எந்த அளவுக்கு வந்து அந்த கலர் போயிருக்குன்னு நீங்களே பாருங்கள். அந்த உப்பு படிஞ்ச கரையெல்லாம் எப்படி காணாமல் போயிருக்குன்னு பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றுனதும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது. நம்ம முட்டை ஓடுகள் மட்டும் இருந்தால் போதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அழகாக பாத்ரூமை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நம்ம தேய்க்காத பக்கமும் நம்ம தேய்ச்ச பக்கமும் நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். ரெண்டல் ஹவுஸில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீனிங் நம்ம போகும்போதே பாத்ரூம் இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய லிக்விடு நிறைய ப்ராசஸ் போட்டு க்ளீன் பண்ணியிருப்போம், ஆனால் போகவே போகாது. இந்த முட்டை ஓடுகளை நீங்கள் இனிமேல் தூக்கி போடாமல் ஸ்டோர் பண்ணி வச்சு இந்த மாதிரி நல்லா தூள் பண்ணி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் உங்களுக்கே தெரியும். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் காணாமல் போயிருங்க. நம்ம தூக்கி போடுற முட்டையோட வச்சு அழகாக ஈஸியாக பாத்ரூம் க்ளீன் பண்ணிடலாம். இது எல்லாம் ஐம்பது வருஷ பாத்ரூம் டைல்ஸுங்க. அந்த அளவுக்கு நான் வரும்போதே இந்த அளவுக்கு வந்து ரொம்ப படிஞ்சு போய் இருந்துச்சு. நம்ம வெறும் ஹேர்பிக் மட்டும் போட்டு க்ளீன் பண்ணால் கண்டிப்பாக இந்த கரைகள் போகாதுங்க. நான் சொன்ன ப்ராசஸில் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த உப்பு கரைகள் எல்லாம் காணாமல் போகுதுன்னு நீங்களே பாருங்கள். ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் நல்லா உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பேற்பட்ட பாத்ரூம் கரைகளையும் ஈஸியாக இந்த முட்டை ஓடு க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள் உங்கள் முட்டை ஓடுகளை சேகரிச்சுட்டே வந்து நல்லா மிக்சியில் ஒன் டீஸ்பூன் டூ டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு நல்லா தூள் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, உங்கள் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு, அல்லது நீங்கள் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் இந்த லிக்விடை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அழகாக ஈஸியாக உப்பு படிஞ்ச கரைகள் எல்லா விடாப்புடியான கரைகளையும் இந்த முட்டை ஓடு க்ளீன் பண்ணிடும். நம்ம தேய்ச்ச பக்கமும் தேய்க்காத பக்கமும் டிஃப்ரெண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த உப்பு கரைகள் எல்லாம் காணாமல் போயிருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி tips அல்லது ஒரு லாகில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.